ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுகிறேன். இந்த பதிவு குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான பெயர்ச்சி, குருவின் பெயர்ச்சி, கிரகங்களிலேயே பூரண சுபர். மீன ராசி லக்னத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்க்க இருக்கோம். ராசி அதிபதியே குரு பகவான் தான். அவர் மூன்றாம் இடத்திற்கு பயணிக்கிறாரேம்மா, எங்களுக்கு நன்மை நடைபெறுமா? ஏற்கனவே ராகு கேது பிடியில் சிக்கிருக்கிறோம், விரயச்சனியிலும் மாட்டிக் கொண்டிருக்கிறோம், எங்களுடைய எதிர்காலம் எப்படி கேள்விக்குறியா அப்படின்னு அச்சமுற்றிருப்பவர்கள் மீனராசி லக்னக்கார அன்பர்கள். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு 7, 9 நமக்கு 11 என்ற இடங்களை அருமையாக பார்க்கிறார். இது வரைக்கும் விரயச்சனியில் அகப்பட்டு கொண்டு வெறும் செலவுகள் மட்டும்தான், குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, உறவுகள்கிட்ட பிரச்சனை, யாரையும் புரிந்து கொள்ள முடியல, என்னையும் புரிஞ்சிக்க மாட்றாங்க, அவங்களையும் என்னால் புரிஞ்சிக்க முடியல, எனக்கே ஒரு குழப்ப நிலையில் இருக்குது, எந்த செயலை செய்வது விடுவது, நடக்கிறதெல்லாம் நல்லா தான் நடக்குதான்ற ஒரு ஐயம், சந்தேகம், குழப்பமான மனநிலை, எனக்கு நானே பிரச்சனை, என்னால் எதையும் சிறப்பாக சிந்திக்க இயலவில்லை அப்படின்னு சொன்ன மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி ரொம்ப அருமையான பெயர்ச்சின்னு சொல்லலாம். உங்கள் முயற்சிகள் கைகூடும். இது வரைக்கும் தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்லா ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தொழிலில் தடைகள், வேலை இல்லை என்ற சொல்லு இப்போ நீங்கிடும். வேலையை விட்டு வந்தவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல வேலை கிடைப்பது. அதே போல் ஊர் மாற்றம், நம்மளுக்கு தொழில் மாற்றம், பயணத்தால் ஒரு லாபம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கூட்டு தொழிலில் உங்கள் பார்ட்னர்கிட்ட இருந்த பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்வீங்க. உங்கள் பார்ட்னரையும் சரி, உங்கள் இல்ல துணையையும் சரி நன்றாக பார்த்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். தந்தை வழியால் ஒரு அனுகூலம், தந்தை வழி தொழில் சிறப்படைவது, ஒரு நியமன பதவியாவது கிடைப்பது, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, வண்டி வாகன சேர்க்கை அமைவது, பழசை கொடுத்து புதுசாக மாற்றுவது, ஒரு வீடு பாக்கியம். அதே போல் புத்திர பாக்கியம், தடைப்பட்ட புத்திர பாக்கியம்லாம் இப்போ கிடைப்பது, தந்தை என்ற பட்டம் கிடைப்பது, தாய் என்ற பட்டம் கிடைப்பது, வைத்தியங்கள் கை கொடுப்பது, முயற்சி திருவினையாக்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நிலுவையில் உள்ள பணங்கள்லாம் நம்மக்கிட்ட வந்து சேருவது. அதே போல் இந்த காலகட்டம் பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் சனி விரய சனி ஆகிறதுனால ரொம்ப அதீத செலவு, பண வருவாய் அதிகமாகவும் இருக்கும், அதற்கேற்ற மாதிரி செலவும் ஆகிடும். இந்த காலகட்டம் யார்கிட்டையும் எந்த கைமாறும் எதிர்பார்க்காம உதவி செய்யணும். உதவி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், ஒரு நல்ல ஒரு இமாலய வளர்ச்சி, தொழிலையும் சரி, உங்கள் வசதி மேம்பாட்லேயும் சரி, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் உடல்நல கோளாறு, கடன் பிரச்சனையாக இருந்தவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் கடன் பிரச்சனை தீர்வதற்கெல்லாம் ஒரு நல்ல வழி கிடைச்சிரும். அதே போல் குடும்ப உறவுகள்கிட்ட பணத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டம் நீங்கும். நீங்களும் பண விஷயத்தை கையாளுவதில் ரொம்ப கவனம் தேவை. சிவ வழிபாடு இந்த காலகட்டம் ரொம்ப அவசியம். பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி அப்பேற்பட்ட ஒரு செயலை செய்திருவார். கண்டிப்பாக ஒரு பெரிய விரயத்தை ஏற்படுத்திடுவார். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், இந்த முதலீடுகள்லாம் செய்யும்பொழுது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ போய் எதுலேயும் பெருசாக எடுத்துகிட்டு போய் முதலீடு செஞ்சிட்டிங்கன்னா அதில் முதலீடு செஞ்சுட்டு லாபம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அந்த முதலீடானது உங்கள் கையில் இருக்கணும். ஒரு ஃபிக்ஸடில் போடுறதோ, ஒரு இடத்துல போடுறதோ, ஒரு நகையில் போடுறதோ, இந்த மாதிரி செய்து கொள்ளணும். மற்றபடி மீனத்திற்கு அனைத்தும் வந்து சிறப்பான பலன்கள். அறியாத தெரியாத விஷயங்களை வந்து நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. அதே போல் முதலீடுகளில் கவனம் இருக்கணும். யூக வணிகங்களில் போய் முதலீடு செய்வதில் கவனம் இருக்கணும். மற்றபடி திருமணம், குழந்தை, வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு. ஏன்னா அந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலங்கள் தான் வெளிநாடு வேலை மாற்றம் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படி நடக்கும். அந்த மாதிரி வேலை மாற்றங்கள்லாம் கிடைச்சா தாராளமாக ஒத்துக்கொள்ளுங்க. இந்த காலகட்டம் வந்து மீன ராசிக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இளைஞர்கள் வந்து தேவையில்லாத பழக்கங்களில் ஈடுபட்டுறக்கூடாது. கூடா நட்பு கேடாய் விளையும். அதனால் தேவையில்லாத பழக்க வழக்கங்களை நம்மளே போய் சிக்கிக்கொண்டோன்னா கவனம் இருக்கணும். ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பாலான உறவுகள்கிட்ட, அதே போல் நம்மளுக்கு இந்த வண்டி வாகனங்களில் இரவு நேர வண்டி வாகன பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி திருமணம், தொழில், வேலைவாய்ப்பு, காதல் திருமணங்கள்லாம் பெற்றோருடைய சம்மதம் கிடைத்து இரு வீட்டார் சம்மதத்தோடையும் நடப்பணும். திருமண வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும், உறவுகள் மேம்படும், புரிந்து கொள்ளுவீங்க. நீங்களும் புரிந்து கொள்வீங்க, அவங்களும் புரிந்து கொள்ளுவாங்க. மீனராசிக்கு நீண்ட நாள் தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வைத்தியங்கள் கை கொடுக்கும். நல்ல பேர், புகழ், அங்கீகாரம், ஒரு நிரந்தர சொத்து, நிலையான சொத்து, வசதி வாய்ப்பு பெருகுவது, செலவு விஷயங்களை விரயங்கள்லாம் கவனம் மட்டுப்படுத்தணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நிறைய ஊனமுற்றோருக்கு உதவுவது, அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வாங்கி கொடுப்போம் இல்லையா, இந்த ஊனமுற்றவர்கள்லாம் நடக்க முடியாமல் இந்த வண்டி 4 சக்கர வாகனங்களை வாங்கி கொடுப்பது அவங்களுக்கு, அதே போல் அவங்களுக்கு செயற்கை கால் பொருத்துவதற்கு உதவுவது, கண் தானம் செய்வது, இந்த கண் தானத்திற்கு தேவையான அந்த மருத்துவ 12 என்றாலும் ஹாஸ்பிட்டலில் அனுமதி அந்த இடம். அதனால் மருத்துவ செலவுகளுக்கு உங்களால் என்னென்ன மருத்துவ செலவுகளுக்கு இதுதான் இல்லை, எந்தவித மருத்துவ செலவுக்கும் உதவும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக வந்து செயலாற்றிடும். ஏன்னா நம்ம ஏழரை சனியும் கருத்தில் கொள்ளணும். அதனால் சனிக்கிழமை தோறும் ஏழரை சனீஸ்வர பகவானை வணங்குவதும், குரு பகவானை வியாழந்தோறும் வணங்குவதும், வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வருவதும், ஏன்னா வள்ளலாகவே அங்கே வீற்றிருக்கிறார். ஏன்னா திருச்செந்தூருக்கு போய் நீங்கள் இறைவனை வணங்கும் போது பார்த்தீங்கன்னா இறங்கும்போது கீழே இறங்கணும், வரும்பொழுது ஏறி வருவோம். அப்படி வந்து சிறப்புக்குரியவர் ஐயன். அதே போல் விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வளர்பிறை தேய்பிறை சதுர்த்தி திதிகளில் வணங்கும்பொழுது அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்கள் தரும். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை, சுகம், சுமுகாய நமகா அப்படின்னு தான் அவரை சொல்கிறோம். குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை வேணும், எல்லாமே இருக்கணும்னா விநாயகர் வழிபாடு செய்யும்பொழுதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். மீனம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு 12இல் இருக்கக்கூடிய சனியும் அதே போல் 3இல் இருக்கக்கூடிய குருவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவதற்கு இந்த வழிபாடுகள் மூலம் ரெட்டிப்பாக்கிக் கொள்ளலாம். அதே போல் திருப்புகழை படித்து கொண்டு வரலாம். திருப்புகழை படிப்பவர்களுக்கு மிடிப்பிணி பகைமை ஜெயித்திடலாம். வறுமை, எதிரிகள், அதே போல் நோய், இதெல்லாம் நம்ம வெற்றி கொள்ளணும்னா திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளிய பாடல்களுக்கு அளவே கிடையாது. திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், இதெல்லாம் ஓட விட்டுட்டு நேரம் கிடைக்கும் போது கேளுங்க. அவ்வளோ அருமையான பலன்களை தரும். நேரம் இருப்பவர்கள் நம்ம வந்து நிறைய மெடிடேஷன் யோகா பண்ணுங்க, தொடர்ந்து இது பண்ணுங்க. அபிராமி அந்தாதி கேளுங்க. அபிராமி அந்தாதியில் 100 பாடல் இருக்குது. ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு வலிமை மிக்க விதியை வெல்வதற்கு 75வது பாடலை தினந்தோறும் பாராயணம் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் அட்டகாசமாக நடக்கும். உங்களுக்கு குருவானவர் எப்படி அமர்ந்திருக்கிறாரு, இந்த குரு வந்து உங்களுக்கு எதை கொடுக்கறதுக்கு பாக்கியப்பட்டிருக்காரு, அவர் பொருளாதாரம் சார்ந்தா உறவுகள் சார்ந்தா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேலும் விவரங்களை அறிந்து கொள்வதற்கு கீழே இருக்கும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்யேஸ்வரன் லட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். மீனராசி அன்பர்கள் பொருளாதார விஷயங்களில் மட்டும் அதீத கவனம் தேவை. இதை இன்னும் ஒரு முறை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மீனராசி அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.